எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா ரொம்ப எளியவன். எவ்வளவு எளியவன்னா அணியன். அணியன்னா பொதுவா தமிழ்ல அணி என்று சொன்னால் அருகில் இருப்பவன் அர்த்தம். ஆனா இந்த இடத்துல அணியன் அப்படின்னா ரொம்ப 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 எளிமை மிக்கவர். போன பாட்டிலேயே பார்த்தோமே, கையாள் போல, சர்வன்ட் போல நாம ஏவினதெல்லாம் செய்யக்கூடியவர். அவர் திருவடிவாரத்துக்கு கீழே நாம உட்கார்ற வரைக்கும் அவர் பாசா இருப்பார், நாம ஏவலாளா இருப்போம். ஆனா அவர் திருவடிக்கு கீழே போய் நாம உக்காந்துட்டோம்னா நம்மளை தூக்கி மேல வச்சுட்டு அவர் கீழே இறங்கிடுவாராம். அதான் அணியன் ஆகும். அணியன் அப்படின்னா கையாளாக, ஆகும் அப்படின்னா ஆகிவிடுகிறான்னு அர்த்தம். இது அப்படியே மகாபாரதத்துல பாக்குறோம். அர்ஜுனன் கண்ணன் திருவடிவாரத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி துவாரகையில கிருஷ்ணன் பள்ளி கொண்டிருக்கிறான். கண்ணனுடைய உதவியை நாடி முதல்ல துரியோதனன் வந்தான், தலைமாட்டுல உட்கார்ந்தான். அடுத்து அர்ஜுனன் வந்தான், திருவடிவாரத்துல உட்கார்ந்தான். இது வரைக்கும் கிருஷ்ணன் பாசா இருந்தான், அர்ஜுனன் சர்வெண்டா இருந்தான். ஆனா அர்ஜுனன் எப்ப திருவடிவாரத்துல வந்து உக்காந்தானோ அப்படியே ரோல் மாறி எடுத்து அர்ஜுனனை பாஸ் ஆக்கிட்டான், கிருஷ்ணன் அணியன் சர்வெண்ட் ஆயிட்டான். உனக்காக நான் தூது போறேன்னு தூது போனான். மகாபாரத யுத்தம் நடக்கும்போது அர்ஜுனனை தூக்கி பேசஞ்சர் சீட்ல மேல உட்கார வச்சுட்டு டிரைவர் சீட்ல பார்த்தசாரதியா கிருஷ்ணன் கீழே உட்கார்ந்தான். அப்போ அணியன் ஆகும், அப்படி எளியவனாக ஆகிவிடுகிறான். யாருக்கு? தன தாழ், தனனா தன்னுடைய, தாழ்னா திருவடிகள், தன தாழ் தன் திருவடிகளை அடைந்தார்க்கு எல்லாம் சரணமாக அடைந்திருக்கும். எல்லாம்னா அத்தனை பேருக்கும் அர்த்தம். அப்ப தன தாழ் அடைந்தார்க்கு எல்லாம், தன்னுடைய திருவடிகளை அடைந்த எல்லாம்னா அத்தனை பேருக்கும் அர்த்தம். இது எதுக்கு இங்க எல்லாம்? எல்லா பாட்டிலையும் பாருங்களேன், ஒரு எல்லாம் எல்லாம்னு வந்துட்டே இருக்கும். அது சும்மா போடல ஆழ்வார், அந்த எல்லாம்க்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இதுல யாரையுமே நாம விதிவிலக்குன்னெல்லாம் ஒதுக்கி எல்லாம் வைக்க கூடாது. எப்படிப்பட்டவர் பெருமாள் திருவடிவாரத்துல வந்து உக்காந்தாலும் அவரையும் மேல உட்கார வச்சுட்டு தான் கீழே போயிடுவானா பகவான்.